கூட்டம் கூட்டமாக, கண்ணுக்குள் கண்ணாக, ஒண்ணுக்குள் ஒன்னாக வாழும் ஆதிவாசிகளே, சாரி அப்பார்ட்மெண்ட் வாசிகளே, உங்கள் அத்தனை பேருக்கு அன்பான வணக்கம்.
சார், அப்படிலாம் யாரும் இங்க ஒண்ணும் ஒண்ணுக்கு ஒண்ணா கண்ணு கண்ணெல்லாம் இல்ல. கொஞ்சம் உங்க கண்ணை ஓபன் பண்ணி பாருங்க சார்.
ஆமா, ஒன்னும் தராது போலே. கொஞ்சம் அசந்தாலும் ஆறடியில் குழியில் தோண்டலாமா, அப்பார்ட்மெண்ட் மாடியிலும் தள்ளலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதர சகோதரிகளே,
ம் ம்.
தைத்திருநாளாம் பொங்கல் திருநாளில் நமது அப்பார்ட்மெண்ட் நடக்கின்ற பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்துள்ள அன்பர்களே, நண்பர்களே, குழந்தை செல்வங்களே, குழந்தை பெற்றெடுக்க தயாராகி கொண்டிருக்கும் தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் RR event சார்பில் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சார் நல்லா கைதிட்டுங்க சார். ஆர்கனைசர் இப்படி அடக்கி வச்சா எப்படி? முதல் கட்டமாக மண்ணில் விழுந்த மணித்துளியாய், பூத்தொட்டியில் பூத்த பூக்களாய் மலர்ந்து தத்தளிக்கும் குழந்தைகளுக்கு தான் முதல் போட்டி.
ஹாய்.
ஆத்தாடி, வெரி குட்.
வாங்க வாங்க வாங்க.
ஏ தம்பி.
வாங்க வாங்க வாங்க, வெரி குட் வெரி குட். என்ன இப்படி ஆர்ப்பரிக்குதுங்க? வாங்க, எல்லாம் வந்தாச்சா?
அங்கிள், அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு எப்போ கேம் வைப்பீங்க?
ஏமா அதை அனௌன்ஸ் பண்ணத்தாம இவ்வளவு பெரிய ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எல்லா வருஷமும் கொடுக்கறது தான்.
ஆத்தாடி,
ஃபர்ஸ்ட் லெமன் அண்ட் ஸ்பூனு, அப்புறம் sack race, biscuit painting, soda bottle filling, frog race, running ரேஸ்னு எங்களுக்கு எல்லா கேம்ஸும் மனப்பாடமே ஆயிடுச்சு.
ஐயோ
நீங்க எந்த கேமை எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, மத்ததெல்லாம் நாங்களே விளையாடிப்போம்.
பா சார், என்ன எது கூப்பிட்டீங்க? என்ன ஆர்டர் மாறாம அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்க?
எல்லா வருஷமும் நடக்கிறதானே சார்,
ம்.
என்னையா எல்லா வருஷம் இங்க வெக்கமெல்லாம் கேட்டுட்டு தானே இருக்கீங்க.
எப்படி மனப்பாடம் ஆகாம இருக்கும்?
அப்புறம் எதுக்கு என்னைய கூப்பிட்டு வந்தீங்க? அவங்கள கூப்பிட்டு அவங்களே நடத்திட்டு போக வேண்டியானா?
யாராவது செலிபிரிட்டி வந்தாதான் எல்லாரும் வருவோம்னு சொன்னாங்க.
Thank you thank you thank you, நன்றி.
தேடணும், யாரும் கிடைக்கல. கடைசியா நீங்க தான் கிடைச்சிங்க. இந்த ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி உங்களை புக் பண்ணோம்.
சே, செவனா நம்பர் செருப்படுத்து செவுள் அடிச்ச மாதிரி இருக்கையா.
கொஞ்சம் சிறப்பாக பண்ணி விடுங்க சார்.
சரி, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கிளியரா தெரியுது. அப்போ போட்டி ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
ஆ, வழக்கமாக இதை வச்சு செய்வனை தான் செய்வாங்க. ஆல்ரெடி இங்கே இருக்கிற எல்லா கோச்சுமே செய்வன கோச்சுமாக தான் இருக்கீங்க.
ஆ.
இன்னைக்கு அது வேணாம். வாயில் ஒரு ஸ்பூனை வச்சு அது மேலே இந்த லெமனை வச்சு யார் கீழே விழாமல் அப்படியே ஓடுறீங்களோ அவங்க தான் வின்னர்.
ம்.
ஆத்தாடி, என்னப்பா எல்லாம் சைலண்டாக இருக்குன்னு பார்த்தா வைலண்டாக இருக்கு. கரெக்ட் தானப்பா?
ம், சரிதான்.
ஆ.